இந்தூர் பட்டியல் வகுப்பைச் சேர்ந்த இளம்பெண்ணின் கணவருடன் வேலை தேடி உஜ்ஜயினி வந்துள்ளார். அப்போது இந்திரா நகர் பகுதியில் வேலை கேட்டுள்ளார். அந்த நேரத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ரவி என்பவர் உதவி செய்வதாக கூறி இருவரையும் மோட்டார் சைக்கிளில் தாஜ்பூருக்கு அழைத்து சென்றுள்ளார். இது குறித்து அறிந்த இம்ரான் என்பவர் அங்கே வந்துள்ளார். தொடர்ந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்காக அந்த பெண்ணின் கணவரை கடைக்குள் ரவி அழைத்து சென்றுள்ளார். இம்ரான் அந்த வீட்டில் தனியாக இருந்த அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் கடைக்கு சென்றிருந்த ரவி அந்த பெண்ணின் கணவர் அங்கேயே அமர வைத்துவிட்டு அவரும் தாஜ்பூருக்கு வந்த அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதிலிருந்து தப்பிக்க வெளியே சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் அந்த பெண் அரை நிர்வாணமாக ஓடியுள்ளார். இதனை பார்த்த சுரங்கத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் அந்த பெண்ணிற்கு உடை கொடுத்து உதவியுள்ளனர். பின் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தப்பியோடி தலைமறைவாக இருந்த ரவி மற்றும் இம்ரானை கைது செய்துள்ளனர். தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.